கலால் வரி மறுசீரமைப்பை மேற்கொண்டு நிதியமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதோடு அதன் அடிப்படையில் 100க்கு 6 வீத அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரிவு 4இன் கீழ் சிகரெட்டுகளின் விலையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் காணப்படும் அதிகாரங்களுக்கு அமைய மதுபானம் மற்றும் சிகரெட்டுகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள கலால் வரியை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் விசேட மதுபான வகைகளுக்கான ஒரு லிட்டருக்கான வரி 7244 ரூபாய். அத்தோடு உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் மொலாசஸ், பனை, தென்னை மற்றும் பதனிடப்பட்ட சாராயம் என்பவற்றுக்கான ஒரு லிட்டருக்கான வரி 7752 ரூபாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்நாட்டில் தயாரிக்கப்படும் வெளிநாட்டு மதுபானங்களை பயன்படுத்தும் மதுபான வகைகளுக்கான லீட்டர் ஒன்றுக்கான வரி 7969 ரூபாவாகும். அதன் அடிப்படையில் மதுபான பிரிவுகள் 9க்கு அறவிடப்படும் வரி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.